செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். ஈரோடு மாவட்டம் குட்டைக்காடு பகுதியில் கோழிப்பண்ணையில் புகுந்த நாய்கள் கடித்து குதறியதில் 100க்கும் மேற்பட்ட நாட்டு கோழிகள் உயிரிழந்தன. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரமேஷ் இணைப்பில் உள்ளார். ரமேஷ், அந்த கோழி பண்ணையின் உரிமையாளரின் பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது? மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம் கிருஷ்ணவேணி. ஈரோடு மாவட்டம் நஞ்சனாபுரம் அருகே குட்டைக்காடு தோட்டத்தை சேர்ந்த விவசாயி ஆறுசாமி தனது வீட்டின் அருகே பட்டி அமைத்து அதில் நாட்டுக்கோழிகளை வளர்த்து வந்துள்ளார். வெளி மாநிலங்களுக்கு விற்பனைக்கு அனுப்ப உயர் ரக சண்டை சாவல் உள்ளிட்ட பல்வேறு வகையான கோழிகளை வளர்த்து வந்த அவர் நேற்றிரவு வழக்கம் போல் கோழிகளை கூண்டில் அடைத்து சென்றுள்ளார். இந்த நிலையில் இன்று காலை பட்டிக்கு வந்தபோது இவரை கண்டதும் நாய்கள் பட்டியிலிருந்து வெளியேறி ஓடிச் சென்றன. அப்போது உள்ளே சென்று பார்த்தபோது நாய்கள் கடித்து குதறியதில் கோழிகள் இறந்த நிலையில் சிதறி கிடந்தன. இதனால் தனது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆறுசாமி வேதனை தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு ஈரோடு சுற்றுப்பகுதிகளில் நாய்களின் தொல்லையால் நூற்றுக்கணக்கான ஆடுகள் உயிரிழந்த நிலையில் சில மாதங்களாக அதன் பாதிப்பு குறைந்தது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் நாய்களின் தொல்லை அதிகரித்திருப்பது விவசாயிகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்த கோழிகளுக்கு கணக்கீடு செய்து அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்பது விவசாயிகளின் கோரிக்கையாக எழுந்துள்ளது. மேலும் தெருநாய்களை கட்டுப்படுத்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.